அகதா கிறிஸ்டியின் வெளிறிய குதிரை அத்தியாயம் 6. மார்க் ஈஸ்டர் புரூக் பதிந்தவை. ஃப்ரியர்ஸ் கோர்ட்டை விட்டு நாங்கள் கிளம்பியபோது மணி 4ஐ ஒட்டியிருந்திருக்க வேண்டும். குறிப்பிட்டுச் சொல்லும்படியாய் அமைந்த லஞ்ச் முடித்த பிறகு வீட்டை ஒரு சுற்று சுற்றிக் காட்ட எங்களை அழைத்துப் போயிருந்தார் வெனபிள். அற்புதமாய் திரட்டி சேமிக்கப்பட்ட பொக்கிஷங்கள் பல இருந்தன அவரிடம். அவை அவரிடம் இருக்கின்றன என்று எங்களுக்குக் காட்டுவதில் அத்தனை பரவசம் கொண்டார் வெனபிள். இறுதியாய் நாங்கள் கிளம்பியதும் பணத்திலேயே மனுஷன் புரண்டுகிட்டு இருக்கணும் போல என்று ஆலோசித்தேன் நான். அந்த முத்துக்கள், பவளங்கள், ஆப்பிரிக்க நாட்டுச் சிற்பங்கள், ஆஹா என்ன வெரைட்டி! அனைத்தும் பணம் பிடுங்கும் வெரைட்டி. இப்படி ஒரு பணக்கார ஆசாமி இங்கே அமைஞ்சிருப்பது உங்க அதிர்ஷ்டம். எங்களுக்கு அது தெரியாதா என்றாள் ரூடா. இங்கிருக்கும் மக்களில் ஏறத்தாழ எல்லாருமே ரொம்ப நல்லவங்க தான். ஆனா உம்மனா மூஞ்சிங்க. பட் வெனபிள் இவர் மட்டும் உற்சாகம் பொங்கி வழிபவர். இத்தனை பணம் எப்படி சேர்த்திருப்பார் என்று கேட்டாள் மிஸஸ் ஒலிவர். இல்லைனா வழி வழியா சொத்து வந்துகிட்டே இருந்திருக்குமோ? டெஸ்பேட் வாயை கோணிக் காட்டி, இக்காலத்தில் பரம்பரை சொத்தாய் ஏகமாய் பணம் வைத்திருப்போரையெல்லாம் பார்க்கவே முடியாது என்றார். மரணச் செலவு, வரி இத்தியாதிகளுக்கே பாதி சென்றுவிடும் என்றார். மேலும் பத்திரங்களை ஏத்தி இறக்கும் வேலையைத்தான் இவர் ஆரம்பத்துல பண்ணிக்கிட்டு இருந்ததா யாரோ என்கிட்ட சொல்லி ஞாபகம் என்றார். ஆனா பார்த்தால் அப்படியா தெரியுது? அவருடைய குழந்தை பருவம் எப்படி இருந்தது? பெத்தவங்க யார்? மூச், இதை பற்றியெல்லாம் பேசவே மாட்டார் சொன்ன அவர் மிஸஸ் ஒலிவர் பக்கமாய் திரும்பி, உங்களுக்கு தேவைப்படும் மர்ம மனிதன் என்றார். மிஸஸ் ஒலிவர் அவருக்கு எது தேவையில்லையோ அதையே ரசிகர்கள் தருகின்றார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்க வெளிறிய குதிரை. பாதி மரத்தாலேயே ஆக்கப்பட்டிருந்த ஒரு மர வீடு தென்பட்டது. கிராமத்துச் சாலையிலிருந்து சற்று தள்ளி உள்ளே அமைக்கப்பட்டிருந்தது அவ்வீடு. வீட்டுக்கு பின்னால் அழகான தோட்டம் ஒன்று தென்பட்டு வீட்டுக்கே பழைய காலத்து தோரணையை வகுத்து தந்தது. அப்படி ஒன்றும் பயமுறுத்துற மாதிரி படலை என்றேன் நான். அதன் அமைப்பை வச்சு சொல்றேன். நாம உள்ளே நுழையிற வரைக்கும் காத்திருங்க என்றாள் ஜிஞ்சர். காரிலிருந்து நாங்கள் அனைவரும் இறங்கி முன் கதவு வரைக்கும் செல்ல கதவை நாங்கள் நெருங்கையில் அது திறக்கப்பட்டது.
நல்ல நெட்டையாகவும் கட்டுமஸ்தாகவும் முத்து மாலை அலங்காரத்தில் ஆன உடை உடுத்தியிருந்த மிஸ் தெரசா அங்கு நுழைவாயிலிலேயே வந்து நின்றார். பெரிதாய் உயர்ந்திருந்த அவருடைய நெற்றியில் சொரசொரப்பான நரைத்த முடி வளைந்து வளைந்து தொங்கிக் கொண்டிருந்தது. அகலமும் நீளமும் கொண்ட பிரதான மூக்கு, விடாது உள்வரை துளைத்து போய் ஓயும் ஈட்டி கண்கள். கனமாயிருந்த குரலில், ஒரு வழியா நான் எல்லாரும் இங்கே வந்து சேர்ந்துட்டீங்களா என்றார் மனமொப்பி. லேட்டானதும் நீங்க எல்லாம் வராம போயிட்டீங்களோன்னு நினைச்சேன். அவரது மணிகளால் ஆன உடை அலங்காரத்துக்கு பின்னாலிருந்து இருண்டு காணப்பட்ட அறையின் பின்னணியில் ஒரு முகம் எழுந்து துருத்தி கொண்டு நிற்பது எனக்கு புலப்பட ஆரம்பித்தது. விளக்க முடியாத உருவமற்ற முகமாய் அது இருந்தது. இதை எப்படி புரிய வைப்பது? குயவன் வேலை பார்க்குமிடத்தில் பானை பிடிக்கும் பழக்கமற்ற ஒரு குழந்தையின் கையில் சிக்கிய களிமண்ணில் பண்ணிய முகம் போல் அது இருந்தது. இத்தாலிய அல்லது பிரெஞ்சு நாட்டு சிறப்பான ஓவியங்களில் கும்பலின் நடுவிலிருப்பதாய் காட்டப்படும் பற்பல விவரங்களற்ற முகங்களில் ஒன்று போல் அது இருந்தது என்றும் சொல்லலாம். எங்களை அறிமுகப்படுத்திவிட்டு வெனபிள் வீட்டில் நாங்கள் லஞ்ச் எடுத்துக்கொண்டு வந்துள்ளதாய் விளக்கினாள் ரூடா. ஆ என்றார் தெரசா கிரே. இந்த அறிமுகம் போதுமே, அங்கே நடந்த எல்லாத்தையும் விளக்கிடும். பானைகள், ஓவியங்கள், பவளங்கள், நகைகள். பாவப்பட்டவன், அவனை சந்தோஷமா அவனே வச்சுக்க எதையாவது பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. போகட்டும், வாங்க, உள்ளே வாங்க. சின்ன இடமா இருந்தாலும் எங்களுடைய இந்த இடம்தான் எங்களது பெருமையே. 15ஆம் நூற்றாண்டின் இடம். இதில் சிலது 14ஆம் நூற்றாண்டுடையவை. முன்னறை தாழ்ந்தும் இருண்டுமிருக்க அதிலிருந்து படிக்கட்டுகள் சுழன்று சுழன்று மேலே போயின. ஒரு பெரிய கணப்பில் இருந்தது அதன்மேல் சட்டம் போடப்பட்ட ஒரு படம். அதை நான் நோட்டம் விடுவதை கவனித்த மிஸ் கிரே, பழைய ஓட்டலின் சிம்பல் என்றார். இருட்டாயிருப்பதால் முழுமையா அதை நீங்க பார்க்க முடியாது. அது ஒரு வெளிறிய குதிரை. அதை நான் இப்ப சுத்தம் பண்ணி தரப்போறேன் என்றாள் ஜிஞ்சர். நான் பண்ணத்தான் போறேன். முதல்ல அதை ஒட்டடை அடிக்க எனக்கு வழி விடுங்க. அது சுத்தமானதும் அதிசயிச்சு போக போறீங்க பாருங்க. எனக்கென்னவோ சந்தேகமாகத்தான் இருக்கு. அப்படி ஒன்றும் புதுசாயிடாது அது என்ற தெரசா கிரே ஆழ்ந்து கேட்டார். ஒருவேளை அதை நீங்க உடைச்சிட்டா? செச்ச, அப்படியா ஆகும்? உடைக்கலாம் மாட்டேன் என்று மேட்டிமையாய் பதிலளித்த ஜிஞ்சர், இப்ப அதுதான் என் வேலை என்றாள். அப்படியே என்னிடம், நான் லண்டன் ஓவிய கண்காட்சி அரங்குல தான் வேலை பண்றேன் என்றாள். இதெல்லாம் எனக்கு தூசு. ஒவ்வொரு தடவை நான் மாடர்ன் ஓவிய விற்பனை கூடங்களுக்கு போகும்போதும் வியப்பதுண்டு என்ற தெரசா, எல்லா படமும் என்னவோ அப்பத்தான் ஒரு புது டிடர்ஜென்ட்ல முக்கி எடுக்கப்பட்டது போல அத்தனை பள பளன்னு இருக்கும் என்றார்.
பின்னே எல்லா மாடர்ன் ஓவியங்களும் ஒன்றும் புரியாம இருட்டின் பின்னணியிலேயே இருக்கும்னா நீங்க நினச்சிக்கிட்டு போவீங்க என எதிர்ப்பாய் சொன்னாள் ஜிஞ்சர். பழைய ஓட்டலின் சின்னமாய் மேலே தொங்கிக் கொண்டிருந்த படத்தை துளைத்தாள் அவள். பாருங்க, எடுத்து சுத்தம் பண்ண பண்ண அதில் மறைந்திருக்கிற பல தகவல்கள் வெளியே வரத்தான் போகுது. குதிரை மேலே ஒரு குதிரையோட்டி கூட இருக்கலாம். நானும் அவளுடன் இப்போது சேர்ந்து கொண்டு அந்த வெளிறிய குதிரை என அறிமுகப்படுத்தப்பட்ட ஓவியத்தை முறைத்து பார்ப்பதில் இறங்கினேன். அது அவசரத்தில் அள்ளி தெளிக்கப்பட்ட ஒரு அவசர கோலம். அதில் பாராட்டும்படியான அம்சங்களாய் எதுவுமே இல்லை, அதன் பழமையும் தூசும் தவிர. இப்போது பார் சிபில் என்று அலறினார் தெரசா. வந்திருப்பவங்க நம்ம குதிரையை அபகரிக்கிறாங்க. அதில் என்ன இருக்குன்னு பார்த்துடணுமாம். அங்கிருந்த ஒரு கதவினை திறந்து கொண்டு எங்களோடு இணைந்து கொள்ள வந்தாள் மிஸ் சிபில் ஸ்டாம்ஃபோர்டிஸ். நல்ல நெட்டையான சூழ்ச்சி தெறிக்கும் பெண்ணாயிருந்தாள் அவள். கருமையாய் எண்ணெய் தூக்கலாயிருந்த கேசம், ஏளனமாய் பரிகாசம் பண்ணும் முகம், மீன் போன்ற சலனமாகும் வாய். அவள் பளீரென்று அறையும் பொன்னிற பட்டுச்சேலை அணிந்திருந்தாலும் அது ஒன்றும் அவளுடைய தோற்றத்தை பொலிவாக்கி காட்டவில்லை. அவளுடைய குரல் மெலிதானதாகவும் பாவங்களற்றும் இருந்தது. நம்மளோட டியர் டியர் குதிரை என்றாள் அவள். அதை நாம் எப்படி பார்த்தோமோ அப்போதிலிருந்து அந்த குதிரை சின்னத்து மேலே நாம் பைத்தியமாகிட்டோம். இதுதான் நம்மை இந்த வீட்டை வாங்கி விடும்படி உந்தி தள்ளிச்சோன்னு கூட நான் நினைப்பதுண்டு. உனக்கு அப்படி தோணலையா தெரசா? இது இருக்கட்டும், முதல்ல எல்லாம் வாங்க, நல்வரவு. அவள் எங்களை வழிநடத்தி அழைத்து போன அறை சின்னதாகவும் சதுரமானதாகவும் இருந்தது. அக்காலத்தில் பாராக இருந்திருக்கக்கூடும். பல வண்ணங்களில் தீட்டப்பட்ட காட்டன் துணிகளாலும் சின்னதாயிருந்த அலங்கார நாற்காலிகளாலும் வடிவாகியிருந்த இந்த அறையை பார்த்ததும் இது நிச்சயம் ஒரு பெண்ணின் அறையாகத்தான் இருக்க வேண்டும் என்றே எண்ண வைத்தது. நாட்டுப்புற வடிவமைப்பு. சின்ன தட்டுக்களும் கிண்ணங்களும் இருந்தன. பிறகு நாங்கள் அழைத்து போய் காட்டப்பட்ட தோட்டம் கோடை காலத்தில் கண்கவரும் ஒன்றாய் இருக்கும் என்று என்னை எண்ண வைத்தது. பிறகு வீட்டுக்குள் நுழைந்த போது டீ தயாராய் வைக்கப்பட்டிருந்தது. சில நொறுக்கு தீனிகளும் வீட்டிலேயே தயாரிக்கப்பட்ட கேக்குகளும் இருக்க, ஹாலில் கனப்பொழுது நான் கண்டிருந்த அந்த முதிய பெண் வெள்ளி டீ கெட்டிலை தூக்கி கொண்டு உள்ளே வந்தாள். உடல் முழுக்க மறைக்கும்படியான ஒரு பச்சை துணியை அவள் கட்டி கொண்டிருந்தாள். எவ்வகையான முக்கியத்துவமும் அற்ற ஒரு முகமாகவே அவளுடைய முகம் தென்பட்டாலும் ஏன் அம்முகம் ஒரு வஞ்சக முகமாய் என்னுள் பதிவானது என்று எனக்கு விளங்கவே இல்லை. திடீரென்று எனக்கு என் மேலேயே கோபம் வந்தது. இப்படி மாற்றப்பட்டுள்ள விடுதியும் மூன்று முகம் தெரியாத பெண்களுமா எனக்கு ஒருவித ஐயப்பார்வையை உண்டு பண்ணுவது? Thank you Bella என்றார் தெரசா.
உங்களுக்கு தேவையான எல்லாமும் வந்துடுச்சா? Yes, thanks. Bella கதவு நோக்கி நகர்ந்து போக துவங்கினாள். அவள் வேறு ஒருவரையும் பார்க்கவில்லை. ஆனால் அறையை விட்டு முழுவதுமாய் அவள் மறைவதற்கு ஓரடி முன்னால் அவளுடைய கண்களை தூக்கி என்னை விரைவாய் ஒரு நோட்டமிடும் விட்டு கொண்டாள். அப்பார்வையில் என்னவோ இருந்தது, என்னை துணுக்குற வைக்கும் அளவுக்கு. அதில் எரிச்சல் இருந்தது, வன்மம் தெறித்தது, விளக்கத் தெரியவில்லை. அதில் நெருக்கமான ஒரு புரிதல் இருந்தது. எவ்வித மெனக்கெடலும் என் பக்கத்திலிருந்து தேவைப்படாமலேயே நான் என் மனதில் என்ன எண்ணங்களை ஓட்டிக்கொண்டிருந்தேன் என்பதை அவள் முழுக்கவும் படித்து விட்டாள் என்றொரு தீர்மானம் எனக்குள் விளைந்தது. என்னுள் உருவான இந்த முடிவினை தெரசா கவனித்து விட்டார். பெல்லா குழப்புறா இல்லையா மிஸ்டர் ஈஸ்டர் புரூக் என்றார் அவர் மிருதுவாய். உங்களை அவ கவனிச்சதை நான் பார்த்துட்டேன். வெறுமனே தெரிந்து கொள்ள இருக்கும் ஆர்வத்தால் கேட்பது போல காட்டிக்கொள்ள மிகவும் முயற்சித்தபடி கேட்டேன். அவங்க இங்கே இருக்கும் லோக்கல் ஆளுதான் இல்லையா? எஸ். மேற்கொண்டு அவள் ஒரு லோக்கல் சூனியக்காரின்னும் உங்ககிட்ட தகவல் தந்திருப்பாங்க என்ன? சிபில் அவள் அணிந்திருந்த முத்துக்களை ஓசை வரும்படி இழுத்து விட்டு கொண்டாள். இப்போ ஒத்துக்கோங்க மிஸ்டர் ஈஸ்டர் புரூக். ஈஸ்டர் புரூக், நாங்கள் அனைவருமே சூனிய வேலைகளை இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு நீங்கள் நிச்சயமாக கேள்விப்பட்டு இருக்கணும். இங்கே இந்த வகையில் எங்களுக்கு பிரபலமாக பேர் இருக்குது தெரியுமா? அந்த பேர் ஒன்றும் திறமை இல்லாதவங்களுக்கு தரப்படலை என்றார் தெரசா. ஆச்சரியப்பட்டு போனவராய் தோன்றினார் அவர். இங்கே இருக்கும் சிபிலுக்கு பெரும் வரங்கள் இருக்கு. சிபில் சந்தோஷ பெருமூச்செறிந்தாள். ரகசியம்னு ஏதாவது சொல்லப்பட்டால் அதனால் நான் எப்போதுமே ஈர்க்கப்பட்டுடுவேன் என முணுமுணுப்பாய் ஆரம்பித்தாள். சின்ன பொழுதிலேயே வாடிக்கையா மற்ற எவருக்குமே அமையாத சக்திகள் எனக்கு இருப்பதை நான் கவனிச்சிட்டேன். தானா எழுதும் மந்திரக்கலை எனக்கு தன்னிச்சையா வந்தது. இக்கலை என்னன்னு கூட எனக்கு தெரியாது. ஒரு பென்சிலை கையில் வச்சுக்கிட்டு உட்கார்ந்திருப்பேன். அப்புறம் என்ன நடக்குதுன்னு எதுவும் தெரியாத ஒரு பின்னணியில் எஸ், வேற்று சக்திகளின் உறைவிடமாக நான் இருந்தேன். ஒரு தடவை ஃப்ரெண்டு வீட்டில் டீ குடிச்சிட்டு இருந்தபோது நான் மயங்கி விழுந்துட்டேன். அந்த அறையில், அதே அறையில் படு பயங்கரமாக என்னவோ எப்போவோ நடந்திருக்கு. எனக்கு தெரியும். அது என்ன எனும் விளக்கம் எங்களுக்கு பிறகு கிடச்சிது. அதே தான் நான் தெரிஞ்சு வச்சிருந்ததும். அதே அறையில் ஒரு கொலை நடந்திருக்கு 25 வருடங்களுக்கு முன்னாடி, அதே அறையில். தனக்குத்தானே ஆமோதிப்பாய் தலையசைத்து கொண்ட அவள் எங்கள் அனைவரையும் ஒருமுறை திருப்திகரமாய் பார்த்து கொண்டாள்.
குறிப்பிடும்படியான அனுபவம் என்றார் கலோனல் டெஸ்பேட். பேசும் விவாதத்தில் துளியும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது எனும் கிண்டல் வலிக்காமல் தொனிக்க. மந்திர அனுபவங்கள் இந்த வீட்டிலேயும் நடந்திருக்கு என்னும் இருளடைந்து சொன்னாள் சிபில். ஆனா நாங்க தேவையான அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் எடுத்துட்டோம். பூமிக்குள்ளே இங்கே புதைந்திருந்த ஆவிகள் விடுவிக்கப்பட்டாச்சு. என்னை தற்சமயம் சந்தேகமாய் கவனித்தாள் சிபில். எத்தனை அழகான கலர் புடவை நீங்க கட்டியிருக்கீங்க என்றான் ரூடா. உடனே பிரகாசமாகி விட்டாள் சிபில். எஸ், இதை நான் இந்தியாவில் இருந்தபோது வாங்கினேன். அங்கே எனக்கு ருசிகரமான அனுபவம் அமைஞ்சது. யோகா பயின்றேன் தெரியுமா? இன்னும் பல. ஆனால் அதெல்லாம் நமக்கேற்றாற் போல நான் இஷ்டத்துக்கு வளைக்கப்பட்டு ரொம்ப வசதியாக்கப்பட்டு விட்டன என்ற உணர்வு என்னுள் விளைந்ததை என்னால் மறுக்க முடியாது. அவற்றில் எதுவும் இயற்கையானதா, ஆதி மூலமானதா, இல்லை காலப்போக்கில் நவீனமாக்கிட்டாங்க? நிச்சயமாக பின்னோக்கி போகணும்னு நான் நினைக்கிறேன். ஆரம்பத்துக்கே, ஆதி காலத்து சக்திகளுக்கே. ஹைட்டி பகுதிக்கு போய் வந்திருக்கும் ஒரு சில பெண்களில் நானும் ஒருத்தி. அங்கே ஆதி காலத்து புராதன ஆரம்ப காலத்து ரகசியங்களின் ஊற்றுகளை நீங்கள் அனுபவிக்கலாம். ஊழல்களாலும் சிலருடைய இடையூறுகளாலும் இங்கே கூட தொய்விருக்கு. ஆனால் நாம் பேசிக்கிட்டு இருக்கும் சங்கதியின் ஆணிவேர் இங்கே தான் இருக்கு. நான் பிறப்பதற்கு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பிறந்த இரட்டை சகோதரிகள் எனக்கு இருக்குன்னு தெரிஞ்சதும் எனக்கு நிறைய காட்டினாங்க. இரட்டை குழந்தைகளுக்கு பிறகு பிறக்கும் குழந்தைக்கு ஸ்பெஷல் சக்திகள் இருக்குமாம். அவங்க தான் சொன்னாங்க. சூப்பர் இல்லை? அவங்க ஆடும் ஸ்மசான நடனம் அதி அற்புதமாக இருக்கும். மரணம் சம்பந்தப்பட்ட அனைத்து ஆயுதங்களையும் தாங்கிக்கிட்டு, மண்டை ஓடுகள் எலும்புகளை தரிச்சிக்கிட்டு, புதைக்குழி வெட்டுபவனின் உபகரணங்களை ஏந்திக்கிட்டு, கசாப்பு கத்தி, கோடாரி இத்தியாதி இத்தியாதி, கருப்பு உடை, தொங்கிய நாக்கு. பிறகு இதை பாருங்க என்று சொல்லியபடி ஜன்னலின் மரச்சட்டத்தில் வைக்கப்பட்டிருந்த ஒரு பொருளை எடுத்து வந்தாள். பாம்பின் முதுகெலும்பு. நாங்கள் ஓசை எழுப்பாது பார்த்தோம். ஆனால் எவ்வித ஈடுபாடும் இன்றி. பயங்கரமான அந்த பொருளை வாஞ்சையாய் தடவி கொடுத்தாள் சிபில். கருணை தொனிக்க, வெரி இன்ட்ரெஸ்டிங் என்றது டேஸ்பேட். இன்னும் நிறைய என்னால் உங்களுக்கு சொல்ல முடியும். இக்கட்டத்தில் என்னுடைய கவனம் அலைந்தது மாந்திரியம், மாயாஜால வித்தை, ஏவல் இவை பற்றியெல்லாம் சிபில் காற்றில் பந்தல் போட்டபடி சொல்லும்போது என் உதடுகள் வரை வார்த்தைகள் பனிமூட்டமாய் வந்தன. தலையை ஓர் உலுக்கு உலுக்கி கொண்டு நான் வேறு திசையில் பார்வையை போட்டபோது அங்கு மிஸ் தெரசா என்னை ஒரு புதிராய் பார்த்து கொண்டிருப்பது தென்பட்டது.
அவ பேசுறதுல ஒரு துளியும் நம்பலைன்னு தெரியுது என்று முணுமுணுப்பாய் சொன்னார். ஆனா நீங்க இப்படி நினைப்பது தப்பு தெரியுமா? இது போன்ற எல்லாத்தையும் நீங்க மூட நம்பிக்கைன்னு சொல்லி ஒதுக்கிட முடியாது. அல்லது பயத்தின் வெளிப்பாடுனோ மதம் சார்ந்த பித்துனோ சொல்லி பரன் ஏத்திட முடியாது. அடிப்படை உண்மைகளும் அடிப்படை சக்திகளும் இருக்கு. இவை எப்பவும் இருந்திருக்கு. இவை எப்பவும் இருக்கும். இதை நான் விவாதிக்க விரும்பலேன்னு நினைக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன் நான். புத்திசாலி. சரி, வந்து என் புத்தக அறையை கொஞ்சம் பாருங்க. நான் அவரோடு கிளம்பி ஜன்னல் கம்பிகளற்று திறந்திருந்த பிரெஞ்சு ஜன்னல் வழியே வெளியேறி வீட்டைச் சுற்றி நடந்து போனேன். பழைய லாயத்தை இப்படி மாத்திக்கிட்டு இருக்கோம் என்றார். லாயங்களும் ஒதுக்குப்புற அறைகளும் ஒன்றாக ஆக்கப்பட்டு ஒரு பெரிய அறையாய் மாறியிருந்தன. ஒரு சுவர் முழுமைக்கும் புத்தகங்கள் அடுக்கப்பட்டிருந்தன. அவற்றின் அருகே போயிருந்த நான் தற்சமயம் ஆச்சரியத்தில் பேசிக்கொண்டிருந்தேன். கிடைக்கவே கிடைக்காத சில அரிய பொக்கிஷங்களை நீங்க இங்கே வச்சிருக்கீங்க மிஸ் கிரே. இதென்ன ஒரிஜினல் பதிப்பா? My God, புதையல்கள் மிஸ் கிரே இதெல்லாம். என்கிட்ட இருக்கு புதையல்கள் இல்லையா? இந்த புத்தகம் சத்தியமாக கிடைக்கவே கிடைக்காத ஒரு புத்தகம். தொகுதி மாற்றி தொகுதியாய் அங்கிருந்த புத்தகங்களை நான் உருவி கொண்டிருந்தேன். தெரசா என்னை கவனித்து கொண்டிருந்தார். அவரை பற்றிய ஓர் அமைதியான திருப்தி அவரிடமிருந்து வீசியது. அது எதனால் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எடுத்திருந்த புத்தக தொகுதிகளை நான் மீண்டும் அவற்றின் இடங்களில் வைத்தபோது தெரசா சொன்னார், ஒருத்தர்கிட்ட இருக்கும் பொக்கிஷம் போன்ற சேகரிப்புகளை பாராட்டும் ஒரு நபரை சந்திப்பது மிகவும் சந்தோஷமான ஒன்று. வரும் அத்தனை பேரும் இங்கே ஒன்று கொட்டாவி விடுவாங்க, இல்லை தூங்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்படின்னா என்று அங்கிருந்த அனைத்து புத்தகங்களையும் பார்த்தபடி நான் சொன்னேன். உங்களுக்கு தெரியாத வித்தைகளோ சூனிய வகைகளோ இருக்கவே இருக்காதுன்னு சொல்வேன். ஆமாம், எது உங்களுக்கு இதன் மீது இப்படி ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணுச்சு? இப்போ இதுக்கு திடீர்னு பதில் சொல்வது கஷ்டம். ரொம்ப காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு இது. சும்மாதான் ஒரு விஷயத்தை ஒருத்தன் பார்க்குறான், ஆனால் அவனை அறியாமலேயே அவன் அத்துடன் கட்டப்பட்டு விடுகிறான். இது ஒரு மயங்க வச்சு பரவசப்படுத்தும் போதை போன்ற படிப்பு. மக்கள் நம்புவது, மக்களாலேயே பண்ணப்படுவது. நான் சிரித்து விட்டேன். வித்தியாசமான விளக்கம். நீங்கள் படிக்கும் அத்தனையையும் நீங்கள் நம்புவது கிடையாது என்பது எனக்கு சந்தோஷத்தை தருது. அந்த சிபிலை மனசில் வச்சுக்கிட்டு என்னை நீங்கள் எடை போட்டுடக்கூடாது. ஓ எஸ், நான் உங்களை கவனிச்சேன். நீங்கள் தான் பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு இருப்பதை கவனிச்சேன். ஆனால் உங்கள் நினப்பு தப்பு. அவ ஒரு ஒப்பேராத பொம்பளை தான் பல விதத்தில். ஆனால் அவ ஆவிகள், சாத்தான்கள், கருப்பு மேஜிக் எனப்படும் பில்லிசூனிய வகைகள் இதையெல்லாம் ஒன்றா சேர்த்து கலக்கி ஒரு பிரமாதமான மேஜிக்காக பண்ணித்தரா.
எஸ், அவளுக்கு சக்தி இருக்கு. சக்தி? வேறெப்படி அதை கூப்பிடுவதுன்னு எனக்கு தெரியல. இந்த உலகத்துக்கும் அந்நியமாய் பல ரகசியங்கள் நிறைந்த மாய உலகுக்கும் பாலமாய் விளங்க சில மனிதர்கள் பிறக்கிறாங்க. சிபில் அப்படிப்பட்டவர்களில் ஒருத்தி. இப்படி பாலம் அமைப்பவர்களை மீடியம்னு சொல்வதுண்டு. சிபில் ஒரு முதல் தர மீடியம். அவளுக்கு வாய்த்துள்ள இந்த வரம் ஒப்புயர்வற்றது. நானும் அவளும் பெல்லாவும் ஒன்று சேர்ந்தால். பெல்லா? ஓ எஸ், பெல்லாவுக்கு தனிப்பட்ட சக்திகள் இருக்கு. எங்கள் 3 பேருக்கும் சக்திகள் இருக்கு, வெவ்வேறு கோணத்தில். இங்கு அவர் உடைந்தார். நான் பில்லி சூனியம் லிமிடெட் என்றேன் புன்முறுவியபடி. அப்படியும் வச்சிக்கலாம். என் கையில் நான் சுமந்திருந்த புத்தகத்தை பார்த்தேன். எதிர்காலத்தை பற்றி முன்கூட்டியே சொல்லும் அருள்வாக்கு இதெல்லாம் பற்றியதா? நான் மெல்லமாய் கேட்டேன். நீங்கள் இதை நம்புறீங்க? ஆ, நான் நம்பலை, ஆனால் எனக்கு அது எப்படின்னு தெரியும். அவர் வெற்றிகரமாய் அறிவிக்க நான் அவரை கூர்ந்து பார்த்தேன். ஆனால் எப்படி, எந்த வழியில், என்ன காரணத்துக்காக? வகை வகையாக நீங்கள் கேட்கலாம். எல்லாம் தேவையற்ற கேள்விகள், கேலி கூத்தா தோன்றும் கேள்விகள். இதை பாருங்க மிஸ்டர் மார்க், இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு நினைப்பதையும் ஏதோ நீங்கள் தான் பெரிய ஆளு போன்ற நினைப்பையும் முதல்ல தூக்கி குப்பையில் போடுங்க. நாம் பேசும் விஷயத்தின் கரு சத்தியம். நீங்கள் தான் அதுக்கு அலங்காரம் பண்ணி பேசுகிறீங்களே தவிர அது ஏற்கனவே அலங்காரத்தோட ஜம்முன்னு தான் இருக்குது. புது மனிதர்களை கவர்ந்து தன் பக்கம் இழுக்க. நீங்கள் சொல்வதை என்னால் தொடர முடியல. My dear man, எதுக்காக மக்கள் காலகாலமாக ஒரு சூனியக்காரனையும் ஒரு மாந்திரீகனையும் தேடிக்கிட்டு ஓடி ஓடி வராங்க? நிஜமாக பார்க்க போனால் இதுக்கு 2 காரணங்கள் தான் இருக்குது. பில்லி வரை போய் முயற்சி பண்ணி உந்தி தள்ளும்படி ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் அவசர அவசரமாக தேவைப்பட்டிருக்கு. ஒன்று காதல் எனும் போதை, அல்லது ஒரு கோப்பை விஷத்துக்கு. ஓஹோ, ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஆ, காதல் ஒன்று, மரணம் இன்னொன்று. காதல் பாதையில் நீங்கள் விரும்புகிற ஆளை தக்க வச்சுக்கணும். அந்த காதல் முறிஞ்சிடக்கூடாது என்னும் ஆவேசம். பௌர்ணமி அன்னைக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்டுடணும். சாத்தான் அல்லது ஆவியின் பெயரை உச்சாடனம் பண்ணணும். உருவத்தை தரையிலோ அல்லது சுவற்றிலோ வரையணும். இதெல்லாம் சும்மா. ஆனால் உண்மை அந்த மருந்தில் இருக்கு. பிறகு மரணம். நான் கேட்டேன். மரணம் என்று விட்டு என்னால் விளங்கி கொள்ள முடியாத சின்ன சிரிப்பினை வெளியிட்டார் அவர். என்னை அது சற்றே அசௌகரியமாக்கியது. உங்களுக்கு மரணத்தில் ஈடுபாடு இருக்கா? அதை தெரிஞ்சிக்க யாருக்கு தான் ஈடுபாடு இருக்காது? சாதாரணமாய் குறிப்பிட்டேன் நான். எனக்கு அப்படி தோணலை என்று விட்டு என்னை ஆழமாய் ஒரு நோட்டமிட்டார், குறிவைத்து எதையோ தேடியபடி. அது என்னை பின்னுக்கு தள்ளியே விட்டது.
மரணம். காதலை கைகூட வைக்கும்படி நடந்துள்ள சூனிய வேலைகளை விடவும் கொன்னு போட நடந்திருக்கும் சூனியங்கள்தான் அதிகம். இருந்தாலும் கடந்த காலங்களில் இந்த கலைதான் எத்தனை குழந்தைத்தனமா கையாளப்பட்டிருக்கு. போர்ஜியா ஆதிவாசிகளும் அவங்களுடைய பிரபலமான ரகசிய விஷங்களும். ஆஹா, ரகசிய விஷங்களாம். இப்படி அவங்க நிஜமா எதை உபயோகப்படுத்தி இருக்காங்கன்னு தெரியுமா? சாதா வெள்ளை ஆர்சனிக். தன் புருஷனை பரலோகம் அனுப்ப வெறுத்து போன தற்கால பொண்ணு தன் கைக்கு வசதியா இப்பெல்லாம் பயன்படுத்தும் அதே ஆர்சனிக். ஆனால் இப்போ நாம் இதையெல்லாம் கடந்து வெகு தூரம் பிரயாணிச்சிருக்கோம். பார்க்க போனால் அறிவியல் இதில் நமது எல்லைகளை மிகவும் விசாலப்படுத்தி தந்திருக்கு. என்னென்னு துப்பு தராமல் கச்சிதமாக வேலை முடிக்கும் புது புது விஷயங்களை சொல்கிறீங்களா? விஷங்கள் நோ, அதைத்தான் குழந்தைத்தனமானதுன்னு அறிவிச்சிட்டோமே. புது எல்லைகள், புது உயரங்கள் எட்டப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு புத்தி, சிந்தனை, சிந்திக்கும் திறனுள்ள புத்தி. புத்தினா என்ன எனும் ஒரு அறிதல், அது என்னவெல்லாம் பண்ணும் எனும் அறிதல், அதை என்னவெல்லாம் பண்ண வைக்கலாம் என்பது பற்றிய முழு அறிதல். ப்ளீஸ் தொடருங்க, இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. இதோட அடிப்படை அணுகுமுறை உலகம் அறிஞ்சதுதான். மருந்து வைக்கும் திறன் பெற்றிருந்த ஆதி காலத்து கூட்டங்கள் நூற்றாண்டுகளாய் செய்து வருவதுதான் இது. உங்கள் எதிரியை நீங்கள் கொல்லணும்னு இதில் அவசியமே கிடையாது. இதில் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் அவனை சாகச் சொல்லணும், ஆலோசிப்பது, செத்துடுன்னு. ஆனால் நம்ம எதிரி இதை முழுமையாக நம்பும் வரை இது பிரயோஜனப்படாதே. சில சமயங்களில் பிரயோஜனப்படாது. ஆனால் இப்போ பிரச்சனை இது கிடையாது. இந்த சூனியக்காரர்கள் சென்றுள்ள உயரத்தை விடவும் நாம் அதிகமான உயரங்களை தொட்டிருக்கோம் என்பதுதான் இதிலிருந்து தெரிஞ்சிக்க வேண்டியது. உளவியல் மருத்துவர்களின் ஆய்வுகள் நமக்கு இதையெல்லாம் கொடுத்திருக்கு. சாகணும் எனும் தாகம் இது உள்ளேயே இருக்கு எல்லாரிடமும். இதில் கை வைக்கணும், முடுக்கி விடணும், சாகணும் எனும் தாக எண்ணத்தில் விளையாடணும். இது ஒரு சுவாரஸ்யமான ஐடியா. வெளியே அதிகம் காட்டிக்கொள்ளாமல் எனது அறிவியல் சார்பு ஈடுபாட்டோடு பேசினேன் நான். உங்களுடைய எதிரியை தற்கொலை பண்ணிக்க சொல்லி ஊக்குவிப்பது அப்படித்தானே? நீங்கள் இன்னும் பாயிண்ட்டை பிடிக்கல, பின் தங்கி இருக்கீங்க. தன்னுடைய எண்ணத்தினாலேயே நோய்வாய்ப்பட்டுவிடும் ஆட்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? விளங்கலை. உள்ளுக்குள்ளேயே மறுபடியும் வேலைக்கு போகணுமா எனும் வெறுப்பு உச்சத்தில் இருக்கும். இந்த உள்மன எண்ணமே அவங்களுக்கு நிஜமான நோயை உண்டு பண்ணி தந்திடும். கற்பனையாக இருக்காது, நிஜமாகவே இருக்கும். வலி, இழுப்பு போன்ற அறிகுறிகளோடு. உடன் சார், காரணமே இல்லாமல் இது என்ன கூத்துன்னு டாக்டருங்க விடை தேடி பல காலமாக பரிதவிச்சிருக்காங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு இப்போ என்னால் பின் தொடர்ந்து கேட்க முடியாது. முடியுது, மெல்லமாய் சொன்னேன் நான். உங்கள் எதிரியை தகர்த்து எறிய அவனோட உள் மனசின் ரகசிய தளத்தில் நீங்கள் உங்களோட சக்தியை இயக்கணும். நம் ஒவ்வொருத்தருக்குள்ளும் அடையாளம் காட்டாமல் புதைந்து கிடக்கும் சாகணும் எனும் எண்ணத்தை அவனுக்குள்ள கிண்டணும், கிளறணும், எழுப்பணும், உசர ஏத்தணும். அவருடைய உற்சாகம் தற்போது திடீரெனக் கூடியது. விளங்கலை? ஆழ்மனத்தின் ஒரு தளம் மரணத்தை எதிர்பார்த்துக் காத்துக்கிடக்கு. அப்பகுதியினால நெஜமான நோய் அவனுக்குள்ள உண்டு பண்ணப்படும். நோய்வாய்ப்படணும்னு நினைப்பான். அதனால சாகணும்னு துடிப்பான். ஆகவே நோய்வாய்ப்படுவான், சாவான். தற்சமயம் வெற்றி முழக்கமாய் தனது தலையை நிமிர்த்தி உட்கார்ந்தார் அவர். நான் சட்டென்று சில்லிட்டுப் போனேன். பேசும் அனைத்தும் முட்டாள்தனங்கள். இதோ இந்தப் பெண்மணி ஓர் அரைப் பைத்தியம். இருந்தபோதிலும் தெரசா திடீரென்று சிரித்தாள். நீங்க என்னை நம்பலே, அப்படித்தானே? இது ஒரு அற்புதமான தியரி மிஸ் கிரே. தற்கால நவீன சிந்தனைகளோடும் ஆய்வுகளோடும் ஒத்துப்போகும் வகையில அப்படியே இருக்கு. ஒத்துக்கிறேன். ஆனா நம் எல்லாருக்குள்ளும் ஆழ் மனதிலிருக்கும் சாகணும் எனும் ஆசையை நீங்க எப்படி கிண்டிவிட்டு எழுப்பி உங்களுடைய வெற்றியாக்கிப்பீங்க? அதுதான் என்னுடைய ரகசியம். சாதிக்கும் வழிமுறை. சாதனம். ஸ்பரிசங்கள் இல்லாமல் தொடர்பேற்படுத்த முடியும். வானொலி, தொலைக்காட்சி இதையெல்லாம் இப்ப நீங்க உதாரணமா நினைச்சுப் பார்க்கணும். நம் ஸ்பரிசத்துக்கு அப்பாற்பட்ட தொடர்புகளோடு நடைபெறும் ஆய்வுகள் நாம எதிர்பார்க்கும் அளவுக்கான பிரமாதமான எல்லைகளை எட்டல. ஆனா இந்த தோல்வி எதனாலன்னா அடிப்படை அணுகுமுறை என்ன என்பதை யாரும் ஒழுங்கா பிடிக்காததாலதான். இந்த அணுகுமுறை என்ன என்பதை நீங்க எப்பவாவது அகஸ்மாத்தா நிச்சயமா பிடிக்கலாம், அனுபவிக்கலாம். அது எப்படி வேலை பண்ணுதுன்னு மட்டும் உங்களுக்கு ஒரு தடவை பரிச்சயம் ஆகிடுச்சுன்னா நீங்க அதை ஒவ்வொரு முறையும் பண்ணலாம். உங்களால அதை பண்ணிக்காட்ட முடியுமா? உடனடியாய்? இதற்கு அவர் பதில் தந்து விடவில்லை. ஆனால் பிறகு எழுந்து மெல்லமாய் நகர்ந்தபடி சொன்னார். என்னுடைய அனைத்து ரகசிய அணுகுமுறைகளையும் சொல்லிவிடும்படி நீங்க கேட்கக்கூடாது மிஸ்டர் ஈஸ்டர்புரூக். நான் அவரை பின்தொடர்ந்தபடி தோட்டத்து வாயில் வரை சென்றுவிட்டு கேட்டேன். இவை அனைத்தையும் நீங்க எதுக்காக என்கிட்ட சொன்னீங்க? உங்களுக்கு என் புத்தகங்களின் விலை மதிப்பற்ற தன்மை விளங்கியிருக்கு. சில முறை தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை அதை நேசிக்கும் ஒருத்தரிடம் முழுக்க பகிர்ந்துக்கணும் எனும் எண்ணம் உருவாகத்தானே செய்யுது. இது தவிரவும். எஸ். எனக்குள்ளே தோணுது. பெல்லாவுக்கும் இதேதான் தோணியிருக்கு. உங்களுக்கு நாங்க தேவைப்படலாம். உங்க தேவை? நீங்க எங்களைப் பற்றி தெரிஞ்சிக்கத்தான் இங்கே வந்திருப்பதா பெல்லா சொல்றா. மனங்களை படிக்கவல்ல அவ சொல்வது தவறா போனதா சரித்திரம் கிடையாது. உங்க வார்த்தைகளிலேயே கேட்கிறேன். உங்களைப் பற்றி நான் ஏன் தெரிஞ்சுக்கணும்? அது என்று மிக மிருதுவாக தெரசா சொன்னார். எனக்கு தெரியல இதுவரைக்கும். அத்தியாயம் 6 முடிந்தது.